ஆன்மா ஒருத்தர் வீட்டுல இருக்கு, ஒருத்தர் வீட்டுல புகுந்துருச்சு, இல்ல ஒருத்தர் உடல்ல இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சு அது தன்னை நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு வெளிப்படுத்திக்கும்?
ஏவல் ஒரு வீட்டிலேருந்து உங்களுக்கு யாரோ ஏவி விட்டாங்க, இல்லை ஏவிட்டாங்க, இல்லை அதுவே வந்துருச்சு, இல்லை உங்களை நாடியே அது வருது, இல்லை உங்கள் நாடியே அனுப்பிச்சிருக்காங்கன்னா அதோட சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா உங்களை அப்படியே மெய் மறக்க வச்சிரும். வீட்டில் ஒரு அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ இறந்துடுறான், 5-6 பேரில் ஒருத்தர் இறந்துருக்கான், 5 பேர் மீதி இருக்காங்க, இறந்து ஒரு வருஷத்துக்குள்ளே தான் ஆகுது, 3 மாதம் 4 மாதம் ஆகுது, அவனோட ஆத்மா அங்கே வளாத்துதுன்னா அதோட சிம்டம்ஸ் வேறு மாதிரி இருக்கும். என்னென்னா,
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்.
பாய், இன்னைக்கான டாபிக் ஆன்மாவை பத்தி தான். ஆன்மா ஒருத்தர் வீட்டுல இருக்கு, ஒருத்தர் வீட்டுல புகுந்துருச்சு, இல்ல ஒருத்தர் உடல்ல இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சு அது தன்னை நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு வெளிப்படுத்திக்கும்?
கரெக்டாக கேட்டீங்க. நிறைய பேருக்கு இருக்க சந்தேகம் இது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஆன்மா வந்து ஒரு ஆத்மான்றது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறதோ இல்லை வீட்டுக்குள்ளே வர்றதோ 2 விதமான விஷயம் இருக்குமா. ஒன்று, தன் உறவினர், அண்ணனோ அப்பாவோ தம்பியோ தங்கச்சியோ, ஸோ சொந்தத்தை தேடி வர்றது ஆத்மா வந்து ஒரு விதம். இன்னொருத்தவங்க ஆத்மா அப்படியே ரோட்டில் சுற்றுறது, இந்த துர்மரணம் ஆகிட்டு அவங்கள மரணத்தை தேடிக்கிட்டு டைம் முடியாமல் ஸோ வளாத்தம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வர்றது ஒரு விதம். இல்லை நம்மளை அறியாமல் நம்மளே போய்ட்டு செய்வினியோ இந்த பில்லி சூனியத்தையோ இல்லை மாதிரி மெரிச்சிடுறதோ இல்லை தாண்டிடுறதோ அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது ஒரு விதம். இந்த மாதிரி 3ஆக இருக்கிறதுலாம் நிறைய இருக்குது. பட் ஷார்ட்டாக புரியுற மாதிரி சொன்னால் ஒரு 3 விஷயம் முக்கியமானது. ஒன்று, நம்ம உறவினர் வர்றது, ஒன்று வெளியிலேருந்து வர்றது, இப்போ நம்மளா கால் வழியாகவும் இல்லை இந்த பீரியட் நேரத்தில் வந்து நம்ம உடம்புலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுறதோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கால் வழியாகவும் கூட வரும் உங்களுக்கு கெட்ட நேரமாக இருந்தால். ஸோ இந்த 3 இருக்குது. இந்த 3ல் ஏவல் இருந்தால் ஒரு சிம்டம்ஸு, புரியுதுங்களா? இதே வந்து செய்வினியாக இருந்தால் ஒரு சிம்டம்ஸு, இது ஆத்மா இருந்தால் ஒரு சிம்டம்ஸ். 3 சிம்டம்ஸ் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஏவலுக்கு சொல்கிற பாருங்க. ஏவல் ஒரு வீட்டிலேருந்து உங்களுக்கு யாரோ ஏவி விட்டாங்க, இல்லை ஏவிட்டாங்க, இல்லை அதுவே வந்துருச்சு, இல்லை உங்களை நாடியே அது வருது, இல்லை உங்கள் நாடியே அனுப்பிச்சிருக்காங்கன்னா அதோட சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். என்னென்னா தொடுறதுக்கான சக்தி கிடையாது, ஒரு பொருளை தூக்குறதுக்கான சக்தி கிடையாது. அதோட சக்தியே வந்து பார்த்திங்கன்னா உங்களை பயன்படுத்துறது தான் அதோட சக்தியே. எப்படின்னா காதில் பேசுகிற மாதிரி, காதில் கேட்குற மாதிரி, அப்படி நம்மளுக்கு கிட்ட நின்று யாரோ நம்மளை படுத்துட்டு இருக்கும்போது சீன்ற மாதிரி, துணி பூச்சி இழுக்கிற மாதிரி, தூங்கும்போது காலை பூச்சி இழுக்கிற மாதிரி, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் ஏவலோட இது கொடுக்கும். அதே பார்த்தீங்கன்னா வீட்டில் இப்போ 3 பேர் இருக்காங்க, நாலாவது இன்னொருத்தர் நம்ம கூடிய இருக்கிற மாதிரி வரும். இல்லை வீட்டில் யாருமே இல்லை, நம்ம ஒருத்தர் தான் இருக்கோம்னா இன்னொருத்தர் யாரும் இருப்பாங்க, இருக்கிற மாதிரி 100% ஃபீல் வரும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யார் வீட்டில் இல்லையோ அவங்க பேர் சொல்லி அதை கூப்பிட்ற மாதிரி வரும். நீங்கள் சடனாக வந்து நீங்கள் லைட்டு போட்டு தூங்குங்க, போடாமல் தூங்குங்க, ஆனால் சடனாக பார்த்தீங்கன்னா ஷேடோ அப்படியே கிராஸ் ஆகும். இதெல்லாம் 100க்கு 100% நான் சொன்னது கிடையாது, என்கிட்ட வர மக்கள் சொல்கிறது. வரவங்கலாம் பைத்தியம் இல்லை, எல்லாமே தெளிவானவங்க தான் வராங்க. புரியுதுங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏவலன்ற ஒரு விஷயத்தை குறிக்கும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஷேடோ மாதிரி தெரியுது, பேசுகிறது, காலை பூச்சி இழுக்கிறது, சித்து வேலைகள் செய்யும், நம்மளை பித்து பிடிக்க வைக்கும். ஸோ பைத்தியக்காரனாக்க வைக்கும். இல்லாத ஒன்று இருக்கணும், அங்கே ஒருத்தர் இருக்கான், அங்கே ஒருத்தர் இருக்கான் அப்படின்னு சொல்ல வச்சிரும். அதுதான் ஏவலோட தன்மை. நம்மளை மென்டல் ஆக்கிரும். அதுதான் ஏவல். இப்போ செய்வின்ன்றது பார்த்தீங்கன்னா வயிறு உபாசனம் வரும். புரியுதுங்களா? ஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னா சொறி வந்த மாதிரி, அரிப்பு வந்த மாதிரி வந்துடும். வயிறு அதிகமாக ஊதும், கை கால்லாம் ஊத ஆரம்பிச்சிரும், முகம் ஊத ஆரம்பிச்சிரும், கண்ணு வீங்க ஆரம்பிக்கும், முட்டிக்கு கீழே ஜாயின், இடுப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா செயல்படாத மாதிரி ஆகிடும். புரியுதுங்களா? என்ன சொல்றது, வாமிட் எடுத்துகிட்டு லூஸ் மோஷன் ஆகிற மாதிரி, வாமிட் ஆகிற மாதிரி, படுத்த படுக்க ஆகிற மாதிரியோ, கை கால் எந்திரிக்காத மாதிரி ஆகும், பித்து பிடிச்ச மாதிரி ஆகும், பைத்தியம் மாதிரி ஆக ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாமே வந்து செய்வினையை குறிக்கும். புரியுதுங்களா? ரெண்டு. இப்போ பொதுவானது ஆத்மா. இப்போ ஆத்மாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களை அழகாலேயோ, இல்லை நீங்கள் ஒரு நான்வெஜ் வாங்கிட்டு வரீங்க அதனாலேயோ, இல்லை உங்கள் கால் வழியாவோ, இல்லை ஒரு தீட்டு வழியாவோ அது வீட்டுக்குள்ளே ஒரு ஆத்மா வந்துருச்சுனாலே சீக்கிரத்தில் உங்களை நிம்மதியாக தூங்க விடாதுமா. எந்த ஒரு ஆத்மாக்கும் படத்தில் காட்டுற மாதிரி வந்து குத்துறது, வெட்டுறது, சுடுறது அந்த மாதிரி சக்தியாக கிடையாது. அதெல்லாம் சும்மா. அதெல்லாம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்டம்ஸ் தான், அதோட ஒரு வைப்ரேஷன் தான் நம்மளை ஒன்றும். இப்போ புகையை வந்து பார்க்க முடியும், ஆனால் தொட முடியுமா?
முடியாது.
இதுதான் புகைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் காற்றை பார்க்கலாம், ரசிக்க முடியும், ஆனால் பிடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் ஆத்மா நம்மளுக்கு கொடுக்குற தொல்லை, கொடுக்குற சிம்டம்ஸ் எல்லாம் அதிகமாக கொடுக்கும், ஆனால் கண்ணுக்கு தெரியாது. அது கண்ணுக்கு தெரியாத வச்சுக்கிறத வந்து படித்தவன். அது கண்ணுக்கு சைத்தான உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா ஒருத்தன் கூட நீங்கள் தூங்க மாட்டான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் லைட்டு போட்டு நைட்டில் தூங்குறாங்க, ஆம்பளையே சரி தெரியுமா, கெத்தாக மீடியாவில் பேசுவாங்க, சைத்தானன்றது ஒன்று இல்லை, பேயின்றது ஒன்றும் இல்லை, நான்லாம் சுடுகாட்டில் உட்காந்து பிரியாணி சாப்பிடுவேன்னு. பெரிய விஷயமே இல்லை, நான்லாம் சில விஷயம் புதைக்கும் போகும்போது அங்கே தான் சாப்பிடுவேன். இதில் என்ன இருக்குது? எந்த சுடுகாட்டில் எந்த ஆத்மா இருக்காது, வெறும் எலும்பு தான் இருக்கும் அங்கே. அது கூட நாய் சாப்பிட்டு போயிடும், எதுவுமே இருக்காதுமா. அதெல்லாம் ஆத்மா வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆத்மாவும் வந்து மறைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அதோட டைம் முடிஞ்சிடும். இந்த துருமரணம் ஆகிறது மரணத்தை தேடிக்கிறது தான் ஒலாத்தம். அந்த மாதிரி தான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா உங்களை அப்படியே மெய் மறக்க வச்சிரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா யாராவது உடம்புல யார் பலவீனம், இப்போ 5 பேர் இருக்காங்கன்னா 5ல் ஒருத்தர் பலவீனமாக இருப்பாங்க, அவங்கள தான் அதை அட்டாக் பண்ணும். அவங்கள மிரட்டுறது, பயம்படுத்துறது, உடம்புல ஒரு செகண்டில் போயிட்டு வர மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக இருக்கிறது ஒரு உடம்புல இருக்கிற ஆத்மானா அது கூட இன்னொரு பேர் ஆத்மா ஏறிச்சுன்னா 2 ஆத்மாவும் ஆகிடும். அவனோட வாய்ஸ் மாறும், அவனோட வாய்ஸ் டோன் மாறும். அவனை நீங்கள் நார்மலாக ஒரு பர்சனை பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தூக்கிடலாம், ஆனால் ஆத்மா பிடிச்சவனை பாருங்கள் 4 பேர் கூட சமாளிக்க முடியாது. அந்த மாதிரியான அவனுக்கு லேடிஸே இருந்தாலும் என்ன ஒரு வீட்டுக்காரன் அதில் சமாளிக்கிற ஒரு கெப்பாசிட்டி வந்துடும். அதுதான் அந்த ஆத்மாவோட சக்தி. ஆனால் உயிர் எடுக்காதுமா, தைரியமாக இருக்கலாமா.
பயம்படுத்தும், மிரட்டும். அது உடம்புல ஏறுறதால என்ன ஆகும்னா ஆப்போசிட் பர்சனோட பிஹேவியர் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ என் பையன் இருக்கான்னா என் பையன் பேசுகிறது நடக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். அவன் உடம்புல ஒரு ஆத்மா வந்துச்சுன்னா எப்படி அவனோட நடவடிக்கை பார்த்தீங்கன்னா இவன் இருக்காது, எந்த ஆத்மா வருதோ அதோட சிம்டம்ஸ் தான் அங்கே தெரியும். புரியுதுங்களா? இது 3. இதே நாலாவது ஒரு விஷயம், வீட்டில் ஒரு அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ இறந்துடுறான், 5-6 பேரில் ஒருத்தர் இறந்துருக்கான், 5 பேர் மீதி இருக்காங்க, இறந்து ஒரு வருஷத்துக்குள்ளே தான் ஆகுது, 3 மாதம் 4 மாதம் ஆகுது, அவனோட ஆத்மா அங்கே வளாத்துதுன்னா அதோட சிம்டம்ஸ் வேறு மாதிரி இருக்கும். என்னென்னா இந்த பயம்படுத்தாது, ஷேடோ மாதிரி காட்டாது, மிரட்டாது, உடம்புல ஏறாது. புரியுதுங்களா? ஆனால் யார் மூலியமாவது எதாவது சொல்ல தோணும், யார் மூலியமாவது பேச தோணும். நான் இருக்கேன், நான் போகலை, எனக்கு ஆயுசு முடியல, நான் இருக்கேன், என் லைஃப் இப்படி தான் ஆயிடுச்சு, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அழுது சொல்ல வரும். ஆனால் அதால் சொல்ல முடியாது, அதை நம்மளால் உணரவும் முடியாது. ஆனால் நம்ம கூட தான் வளர்த்தோம், ஒன்றுமே பண்ணாது, ஆனால் இருக்கும். அதோட சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா எதனா ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா பல்லி கத்துற மாதிரியும், ஃபோட்டோ சாயிற மாதிரியும், பொருள் விழுற மாதிரியும் எதனா ஒரு சிம்டம்ஸ் எதனா உங்களுக்கு கொடுத்துட்ருப்பேன், நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி காட்டும். அதனால் அவ்வளோதான் செய்ய முடியும். டேரெக்டாக முன்னாடி இது பேச முடியாது, அதனால் இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்று காட்ட ஆரம்பிக்கும்.
வாயை திறந்து பேச முடியாது.
100ல் ஒரு வார்த்தை சொல்கிறோமா, ஆத்மா இருக்கா இல்லைன்னா 100% நான் சொல்லுவேன் இருக்குன்னு. புரியுதுங்களா? ஆனால் அது நான் என்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க வேணாம். நான் வந்து இப்போ நான் கூட மாந்திரிக ஆள், நான் ஆத்மா இருக்கான்னு சொல்லிட்டு நான் மேஜிக் பண்ணி கூட காட்டலாம், தந்திரம் பண்ணி கூட காட்டலாம். மந்திரம் வேறு தந்திரம் வேறு. ஆனால் பாதிக்கப்பட்டவன் வந்து நிற்பான்ல, அவனை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் எது உண்மை எது பொய்ன்னு. சம்மந்தமே இல்லாத விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லாத லாக் ஆயிருப்பாம்மா. சின்ன ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டு பெருசாக வாங்கி வச்சுருப்பான் உடம்புல. நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது என்கிட்ட, நிறைய வீடியோஸ் இருக்குது ஆடுறது. எவனுமே இங்கே நடிக்க வரலம்மா. ஆத்மான்றது ஒன்று உண்மை, இருக்கிறது உண்மை. என்னென்னா எல்லார் உடம்புல ஏறுமா அப்படின்னா கிடையாது. சில உடம்புல பலவீனமான ஆள், பர்டிகுலரான ஆள் இது மட்டும்தான் ஏறுமே தவிர எல்லார் உடம்புல ஏறாது. ஸோ இதுதான் ஏவலுனா இந்த மாதிரி சிம்டம்ஸ் கொடுக்கும், செய்வினைனா இந்த மாதிரி சிம்டம்ஸ் கொடுக்கும். அதில் வெளியில் வந்து ஒரு ஆத்மா வருதுன்னா இந்த மாதிரி பயன்படுத்தும். வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு நபர் ஆத்மாவாயிட்டா பயன்படுத்துகிற மாதிரியோ மிரட்டுற மாதிரிலாம் வராது. நானும் உங்கள் கூட இருக்கேன். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோட்டோ வைக்கிறது, பூ போடுறது, அவருக்கு தண்ணி வைக்கிறது, அவருக்கு பிடிச்ச சாப்பிட்டு சமைச்சு வைக்கிறது, அவருக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுறதுன்னு செய்வாங்க. புரியுதுங்களா? அது தமிழ் ஆளுங்களுக்கு ஒரு ஐதீகம். இந்த பையனே வருவான், இந்த டைமில் வருவான்ற நம்பிக்கை அவங்க இருந்து தான் அதை செய்கிறாங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒரு மாதிரி. ஆனால் இருக்கா இல்லையானா இருக்கு.
சிறப்பு பாய், ரொம்ப ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க. ஆன்மா என்ன மாதிரி விஷயங்களால தன்னை வெளிப்படுத்தி காமிச்சுக்கும் அப்படின்னு சூப்பரான தகவலா இருந்தது பாய். நன்றி.
நன்றிம்மா.